தமிழகத்தில் இல்லம் தேடி மருத்துவ திட்டம் போல் உலகிலேயே இல்லை. இதுபோன்ற திட்டங்களை அண்டை மாநிலங்களில் வாக்குறுதிகளாக அளித்து அங்குள்ள அரசியல் கட்சி பிரமுகர்கள் வெற்றி அடைகின்றனர் என திமுக பொதுக்கூட்டத்தில் மா. சுப்பிரமணியன் பேச்சு. மக்களவைத் தேர்தல் நெருங்குவதை ஒட்டி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் தேர்தலை சந்திக்க தயாராகி வருகின்றன. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் திமுக சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் தமிழக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன், தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்று தேர்தலை சந்திக்க நிர்வாகிகள் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது கூட்டத்தில் பேசிய மா. சுப்பிரமணியன் கூறியதாவது:
சொல்றாரு, மொத்த பணத்தை எடுத்து வந்து ஒரு ஆளுக்கு 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணுவேன்னாரு. கருணா சொன்ன மாதிரி 15 பைசா கூட இது வெளியே வரல இல்லையா? பெரிய மனுஷன் சொன்னான்னு சொன்னபடி நடந்துக்குமல்ல, நடந்தாரா? நடக்கல. பண மதிப்பிழப்பு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. 6 மாசமா நம்ம எவ்வளவு லோன் போட்டோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுங்க. 2000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு புதுசா போட்டது யாரு? யாரு? 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னது யாரு? அப்ப துக்ளக் தர்பார் தானே, ரைட்டா? நீ ஏன் 2000 ரூபாய் நோட்டு போடுன்னு போட்ட, நீ ஏன் 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்ற? எவ்வளவு கேவலம் இல்லையா? அது மட்டும் இல்ல, ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன். இன்னைக்கு 10 வருஷம் ஆகுது, 20 கோடி பேருக்கு வேலை தந்துடணும். ஒரு ஆள் வேலை கொடுத்துருப்பாங்களா? இங்க இருக்கிற கல்பாக்கம் அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், NLC நெய்வேலியில் இருக்கிற அனல் மின் நிலையம், வங்கி, தபால் துறை, ரயில்வே, ஒரு ஆள் சொல்லி நம்ம ஆள் வேலை தந்தாங்க, ஒரு ஆள் கூட வேலை தரல. ஆனா இன்னைக்கு வடநாட்டுல இருக்கிற மொத்த பேரும் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறாங்க? இவன் வேலை தராதனால மொத்த வடநாட்டுல இருக்கிறவங்க நாம வேலை கொடுத்துருவோம் இங்க தமிழ்நாட்டுல. நீ ஸ்ரீபெரும்புதூர்ல மட்டும் உண்மையா சரியா சரி கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 10 லட்சம் பேர் இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம் இந்த தொகுதியில மட்டும். அது மட்டும் இல்ல, இந்திய அரசுடைய கடன் எவ்வளவு தெரியுமா?
சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து 2014 வரை காங்கிரஸ் ஆட்சி இறங்குற வரையும் 55 லட்சம் கோடி தான் இந்தியாவுடைய கடன். கிட்டத்தட்ட சொல்றதுக்கு. ஆனா நான் நிறைய செய்தியை சொல்றதுக்கு விரும்பல, சிலதை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த மோடி ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே சொன்ன செய்தி தான் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். 5 லட்சம் ரூபாய் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. 5 லட்சம் ரூபாய் ஒரு ஆளு, அதாவது இந்தியாவில ஒட்டு மொத்த கருப்பு பணம் வெளிநாட்டுல இருக்குது. 2014 தேர்தலுக்கு முன்பாக மோடி சொல்றாரு, மொத்த பணத்தை எடுத்து வந்து ஒரு ஆளுக்கு 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணுவேன்னாரு. கருணா சொன்ன மாதிரி 5 பைசா கூட இது வெளியே வரல இல்லையா? பெரிய மனுஷன் சொன்னான்னு சொன்னபடி நடந்துக்கணும்ல, நடந்தாரா? நடக்கல. பண மதிப்பிழப்பு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. 6 மாசமா நம்ம எவ்வளவு லோன் போட்டோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுங்க. 2000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு புதுசா போட்டது யாரு? யாரு? 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னது யாரு? அப்ப துக்ளக் தர்பார் தானே, ரைட்டா? நீ ஏன் 2000 ரூபாய் நோட்டு போடுன்னு போட்ட, நீ ஏன் 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்ற? எவ்வளவு கேவலம் இல்லையா? அது மட்டும் இல்ல, ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன். இன்னைக்கு 10 வருஷம் ஆகுது, 20 கோடி பேர் வேலை தந்துடணும். ஒரு ஆள் வேலை கொடுத்துருப்பாங்களா? இங்க இருக்கிற கல்பாக்கம் அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், NLC நெய்வேலியில் இருக்கிற அனல் மின் நிலையம், வங்கி, தபால் துறை, ரயில்வே, ஒரு ஆளை சொல்லி நம்ம ஆள் வேலை தானே, ஒரு ஆள் கூட வேலை தரல. ஆனா இங்க வடநாட்டுல இருக்கிற மொத்த பேரும் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறாங்க? இவன் வேலை தராதனால மொத்த வடநாட்டுல இருக்கிறவங்க நாம வேலை கொடுத்துருவோம் இங்க தமிழ்நாட்டுல. நீ ஸ்ரீபெரும்புதூர்ல மட்டும் உண்மையா சராசரி கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 10 லட்சம் பேர் இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம் இந்த தொகுதியில மட்டும். அது மட்டும் இல்ல, இந்திய அரசுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து 2014 வரை காங்கிரஸ் ஆட்சி இறங்குற வரையும் 55 லட்சம் கோடி தான் இந்தியாவுடைய கடன். கிட்டத்தட்ட.
செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு துறையிலும் நூற்றுக்கணக்கான திட்டங்கள், இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும் பேராசிரியர் அன்பழகனார் அந்த 7000 கோடி ரூபாய் செலவில் பள்ளி கட்டிடங்களை கட்டுகிற அந்த மேம்பாட்டு திட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம் என்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு 13,12,000 குடும்பங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கு 1 லட்சம் பேருக்கு கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த திட்டங்களை பார்த்துத்தான் அண்டை மாநிலங்கள், குறிப்பாக வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த திட்டங்களை பார்த்து, இந்த திட்டங்களின் விவரங்களை அறிந்து, இந்த திட்டங்களின் குறிப்பெடுத்துக் கொண்டு போய் அவர்கள் தேர்தல் அறிக்கையை சொல்லி அவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையை இன்றைக்கு நாம் பல்வேறு மாநிலங்களில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் தலைவராக இன்றைக்கு பரிணமித்து வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். 19 கிலோமீட்டர் நீளத்திற்கான அந்த பாலம் 17.5 கிலோமீட்டர் மேம்பாலமாகவும் 1.5 கிலோமீட்டர் தரைப்பாலமாகவும் 1655 கோடி ரூபாய் செலவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையில் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. ஒரு 25% பணிகள் முடிவுற்று 500 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டதற்கு பிறகு அந்த பாலத்திற்காக தூண்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்ட அந்த பணிகள் நிறைவுற்றதற்கு பிறகு ஜெயலலிதாவின் ஆட்சி வந்து அந்த பாலம் கட்டியதை நிறுத்திவிட்டார்கள். பாலம் கட்டியதை அவர் நிறுத்தியதற்கான காரணம், நீர்நிலையில் தூண்கள் நிற்கிறது, அதற்காக பாலம் நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையான காரணம் அதுவல்ல. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் கட்டத் தொடங்கிய அந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டால் இந்தியாவிலேயே ஒரு மிக நீண்ட மேம்பாலம் எங்கே இருக்கிறது என்றால் மதுரவாயல் முதல் துறைமுகத்திற்கான அந்த பாலம் என்று இந்தியா வரலாறு சொல்லும். அந்த வரலாறு கலைஞருக்கு போய் சேர்ந்து விடக் கூடாது என்கின்ற ஒரே தீய நோக்கத்துடன் தான் அன்றைக்கு ஜெயலலிதா அந்த பாலத்தை கட்டும் பணியை நிறுத்திவிட்டார். 1655 கோடியில் முடிந்திருக்க வேண்டிய அந்த பணி இப்பொழுது 5611 கோடியே 70 லட்சத்திற்கு கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்ட பணி அன்றைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி திமுக கழகத்தின் போராட்டம் நடத்தி மதுரவாயல் முதல் துறைமுகம் வரையிலான அந்த பாலம் கட்டினால் சென்னை போக்குவரத்துக்கு ஒரு பெரிய அளவில் விடியல் கிடைக்கும் என்று போராட்டம் நடத்திய போது இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு செய்தியினை பதிவிட்டார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த பாலம் கட்டும் பணியினை நாங்கள் ஒன்றிய அரசோடு சேர்ந்து செய்வோம் என்று அறிவித்தார். அறிவித்ததற்கு ஏற்ப இன்றைக்கு 5611 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் நீ ஓரடுக்கு பாலத்தை கட்டுவதற்குத்தானே ஜெயலலிதா தடை விதித்தார், இன்றைக்கு ஈரடுக்கு பாலத்தை கட்டி காட்டுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு அந்த பாலத்திற்கான பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu அவர்கள் சென்னையை சுற்றி இங்கிருப்பவர்களுக்கு பெரிய அளவில் காரணம், நீங்களும் சென்னையிலிருந்து பல்வேறு வகைகளில் ஆலந்தூரை சேர்ந்தவர்களும் மதுரவாயலை சேர்ந்தவர்களும் அம்பத்தூரை சேர்ந்தவர்களும் பல்லவபுரத்தை சேர்ந்தவர்களும் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும். மீனம்பாக்கத்தில் இருக்கிற மேம்பாலம், கத்திப்பாரா மேம்பாலம், போரூர் மேம்பாலம், பாடி மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், இந்த மேம்பாலங்கள் எல்லாம் அண்ணன் TR Balu அவர்களின் சாதனை சரித்திரத்தின் மகுடங்கள். அவருடைய